Egmore railway ஸ்டேஷனுக்கு போறவங்கல முக்காவாசி பேர் இந்த T M Nair பாலத்தை தான் கடந்து போவீங்க. அப்படி கடந்து போகும்போது இந்த T M Nair யாரு அப்படின்னு யோசிச்சு பார்த்துருந்துருக்கீங்களா? தரவாட் மாதவன் நாயர். இவர் திராவிட இயக்கங்களின் மூலவர்கள்ல ஒருவர். இவர் லண்டன்ல போய் மெடிக்கல் படிச்சுட்டு Chennai க்கு வந்து இஎன்டி ஸ்பெஷலிஸ்டா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. Chennai மெடிக்கல் கவுன்சிலின் துணைத் தலைவராகவும் T M Nair இருந்தார். ஆன்டிசெப்டிக் அப்படிங்கிற மருத்துவ இதழை அந்த காலத்திலேயே தொடங்கி வைத்தவர். சொல்லாற்றல், செயலாற்றல், பேச்சாற்றல் அனைத்தையும் ஒருங்கே பெற்றவர். விழு எழு அல்லது என்னாலும் வீழ்ந்தே கிட அப்படிங்கிறது தான் T M நாயருடைய தாரக மந்திரம். இவருடைய இங்கிலீஷ் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மாண்டேகு செம்ஸ்போர்ட் அப்படிங்கிற ஒப்பந்தத்தை மான்ஃபோர்ட் அப்படின்னு ரொம்ப சுருக்கமா அழகா சுருக்கி வைத்தவரும் இவர்தான். Chennai மாநகராட்சியில உறுப்பினரா இருந்த இவரு Chennai க்குன்னு தனியா சாக்கடை திட்டம் வேணும் அப்படின்னு சொன்னவரும் இவர்தான். அதனால்தான் நகர சுகாதார துறையில இணைந்திருந்த நகர துப்புரவு துறைய தனியா பிரிச்சு எடுத்தாரு. Chennai யில எல்லா ரோட்ஸுமே நாற்பது அடிக்கும் குறைவா இருக்கக்கூடாது அப்படின்னு அந்த காலத்திலேயே வலியுறுத்தி சொன்னவரும் இவர்தான். இப்படிப்பட்ட அறிஞர்கள் தான் மாநகராட்சியில மக்கள் பணியில இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்தியா பத்திரிகையில மகாகவி பாரதியார் T M நாயரை பத்தி தான் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. அண்ட் கல்வியில, அரசு அலுவல்கள்ல, சட்டமன்றங்கள்ல வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் இல்லாத அரசியல் சீர்திருத்தம் தென்னிந்தியாவுல தோல்வியையே தழுவும் அப்படிங்கிற விஷயத்த செல்போன் பிரபுவிடம் சொல்ல போன அவரு அந்த இடத்துல கடுமையான நீரிழிவு நோயால பாதிக்கப்பட்டு மரணம் அடைந்தார். அதனால T M நாயருடைய உடல் லண்டன்லயே கோல்டர்ஸ் கிரீன் அப்படிங்கிற இடத்துல தகனம் செய்யப்பட்டது.